Hi friends, welcome to S A V S Family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கேரள ஸ்பெஷல் கலத்தப்பம் பாரம்பரியமிக்க ஒரு sweet recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பச்சரிசி வெல்லம் மட்டும் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சமையலே தெரியாதுங்கிறவங்க கூட ஃபஸ்ட்டு ட்ரையில சூப்பராக செஞ்சுருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக உள்ளார லேயர் லேயராக சொல சொலையாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி வந்துட்டு மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, அப்படி இல்லைன்னா ரேஷன் பச்சரிசி இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துருக்கோம். இதில் தண்ணி விட்டு நல்லா கழனி பிடிச்சிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது அவசியம் வந்து மூணு மணி நேரம் ஊறணுங்க. மூணு மணி நேரம் ஊறினாதான் நல்லா அப்பம் நல்லா சாஃப்டாக புஸ் புஸ்ன்னு வரும். இப்போ நல்லா அரிசி ஊறி இருக்குங்க. இதில் இருக்க தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ நல்லா மை மாதிரி அரைக்கணும். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் அரிசியை. அது கூடவே எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதில் கால் கப் அளவுக்கு வெள்ளை சாதம், அதாவது வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரையும் கழுவி அதோட தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் ஸ்பூனுக்கு கம்மியான அளவுக்கு சமையல் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த சமையல் சோடா சேர்க்குறப்போ ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி நம்ம ஒயிட் ரைஸ் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஆப்பம் வந்து ரொம்ப நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக நல்லா உள்ளார லேயர் லேயராக இருக்க மாதிரி வரும். இப்போ இதுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பாகுபதம் வரவே தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். அப்படியே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரையணும். பாருங்கள், இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணி சேர்க்குறப்போ நல்லா சூடாக இருக்கணும். வெள்ளை தண்ணி ஆறி சேர்க்கக்கூடாது. நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தாலே சரியாக இருக்கும். இனிப்பு தன்மை கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப கெட்டியாக இருந்ததுனாலும் வராது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த கேரளா கலத்தப்பம் செய்கிறதுக்கு மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு சரியான அளவுகளில் வராது. இந்த மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆப்ப கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வீட்டில் ஆப்ப கடாய் இருந்ததுன்னா சரி, அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் தோசைக்கல்ல கூட இதை நீங்கள் செய்யலாம்.
இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ண தேங்காய் பல்லு பல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் நெய் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்போ இந்த கலத்தப்பம் நல்ல டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது மேலே டெக்கரேஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக நான் வறுத்து எடுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இதை சாப்பிட்றப்ப அந்த அப்பம் சாப்பிட்றப்ப அங்கங்கே அந்த தேங்காயோட ஃப்ளேவர்ஸ் இருக்கும். நாக்கில் அங்கங்கே தென்படுறப்போ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சதுக்கப்புறமா இதே எண்ணெயே போதும். இதில் நல்லா ஒரு முறை நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை கலந்துட்டு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இதில் மாவு ஊற்றிட்டு மேலாப்பில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் பல்லை இது கூடவே டெக்கரேஷன்ஸ்க்காக போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா போதுங்க, அப்பம் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததும் அதே மாதிரி நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த ஆப்பச்சட்டியிலே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் மாவு எடுக்கிறப்ப நல்லா கலந்து விட்டு எடுக்கணும். ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து மேலாப்பில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் பல்லை இது மேலே தூவுன மாதிரி போட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா போதுங்க, அப்பம் ரெடி ஆகிடும். இதை ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்கூல் வீட்டுக்கு போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சுவையான மனமான கேரள கலத்தப்பம் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.